HINAT பின் வஹப் இவங்க வந்து ஒரு நபாத்திய அரசி, அலுலா பகுதியில் வாழ்ந்தவங்க. இவங்களுடைய காலமானது முதல் நூற்றாண்டு காலம். எப்பொழுது என்றால் நபாத்தியர்களின் ஆட்சி காலத்தில் தான் இருந்தது. இவங்க சமாதிகளை கட்டி வச்சாங்க. சில சமாதி கல்வெட்டுகளில் அவங்களுடைய பரம்பரை உறுப்பினர்களுக்காக சில சாப வார்த்தைகள் எழுதப்பட்டிருக்கிறத பார்க்க முடியும். இது அவங்களுடைய சட்ட சமய அதிகாரத்தை வெளிப்படுத்துகிறதாக அமைந்திருக்கிறது. ஒரு பெண்கள் உரிமையின் அடையாளமாக இவங்க இருந்ததாக சொல்லப்படுகிறது. ஹினாத் மாதிரி இருக்கிற பெண்கள் வந்து அந்த காலத்தில் சொத்துரிமை, கட்டடமான சம்பந்தமான செயல்கள், அதுக்கப்புறம் சமூகத்தில் முக்கிய பங்கு இவங்களுக்கு இருந்ததை நிரூபிக்கிறது. இவங்க ஒரு பழமையான அரபு பெண் ஆளுமைத்தன்மை உடையவங்களாக இருந்ததை பார்த்தோம். அதே மாதிரி ஹெக்ரா இன்ஸ்கிரிப்ஷன்ஸில் மிக முக்கியமான ஒரு பெண் ஆளுமைத்தன்மை இவங்களுக்கு இருந்ததாக சொல்லப்பட்டிருக்கிறது. இன்னும் ஒரு முக்கியமான குறிப்பு என்ன அப்படின்னா, இவங்களுடைய முகமானது எப்படி மண்டை ஓட்டோட அந்த 3 டிமென்ஷனல் ஸ்கேன் மூலமாக இவங்களுடைய முகமானது டிஜிட்டல் முறையில் மீண்டும் கட்டமைக்கப்பட்டிருக்கிறத நீங்கள் இந்த படத்தில் பார்த்துட்ருக்கிறீங்க. நீங்கள் இந்த வீடியோவில் அழகாக பார்க்க முடியும். இவங்க வந்து எப்படின்னா மாடல் மேக்கர்ஸ் மூலமாக இதுவானது அமைக்கப்பட்டிருக்கிறத பார்க்க முடியும். Hegra Nabatean facial reconstruction project மூலமாக ஒரு கைடன்ஸ் மூலமாக இந்த செய்முறையெல்லாம் செய்யப்பட்டிருக்கிறத நாங்கள் பார்த்தோம். இன்னும் சொல்லப்போனால் அவங்களுடைய அந்த ஃபாரன்சிக் இன்வெஸ்டிகேஷன் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இவங்களுடைய பல்லில் வந்து ரூட் பகுதியில் ஒரு சிஸ்ட் இருந்ததாக கண்டுபிடிச்சாங்க. அதே மாதிரி இவங்களுடைய ஸ்கல்லில் வந்து சிவியர் ஆர்த்ரைட்டிஸ் இருந்ததாக சொல்லப்பட்டிருக்கிறது. இது எல்லாம் ஃபாரன்சிக்கோட இன்வெஸ்டிகேஷனில் கண்டுபிடிக்கப்பட்டது தான் இந்த காரியங்கள் எல்லாமே. இவங்க எப்போ இறந்தாங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் அண்ட் செகண்ட் செஞ்சுரிக்கு இடையில இவங்க வந்து இறக்கப்பட்டதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த கிட்டத்தட்ட 2000 வருடங்கள் ஆகிவிட்டது. பாருங்க, இன்றைக்கும் இது யுனெஸ்கோ ஹெரிட்டேஜ் சைட்டாக அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறது அல்லுலா பகுதி. உங்களுக்கு சான்ஸ் கிடச்சதுன்னா கண்டிப்பாக போயிட்டு வாங்க. இதுதான் இதனுடைய என்ட்ரன்ஸு. இதில் நம்ம போனோம் அப்படின்னா உள்ள லெஃப்ட் எடுத்தோம்னா ஹினாத் அவங்களுடைய எல்லா அந்த டீட்டெயில்ஸை நம்ம படிக்க முடியும். அதுக்கு பக்கத்துலேயே எக்ஸிபிஷன் இருக்கிறது. இதுக்குள்ளேயே உங்களுக்கு பஸ் கொடுப்பாங்க. அந்த பஸ்ஸில் டூரிஸ்ட் கைடு இருப்பாங்க. அவங்க மூலமாக நம்ம வந்து நிறைய காரியங்களை நம்ம கற்றுக்கொள்ள முடியும். அவங்க வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிட்டே நமக்கு போவாங்க. நிறைய டேர்ம்ஸ் காட்டுவாங்க, பில்டிங்ஸ் எல்லாமே காட்டுவாங்க. நம்ம ஈஸியாக கைடு இருந்தால் தான் நம்ம ஈஸியாக வந்து பார்த்து கொள்ள முடியும், நம்ம அறிந்து கொள்ள முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you all.